Hi, welcome to Geethasaraswathi boutique. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. என்னோடய யூடியூப் சேனலை பார்த்துட்டு நீங்கள் நல்லா தைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன், நாங்கள் உங்கள்கிட்ட ஒரு ப்ளவுஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சித்தி மூலியமாக வந்த ப்ளவுஸ் தான். அவங்க மூலியமாக வந்து வந்தாலும் அவங்க சொன்ன ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யூடியூப்பில் வந்து வீடியோ போடுறீங்க, நாங்கள் அதை பார்த்து தான் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. உண்மையாலுமே சொல்ல வார்த்தைகளே இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ரெண்டு வருஷமாக வந்து இதை நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் இது இதனால இது முன்னேற்றமானா கிடையாது. ஏன்னா எனக்கு ஆறாயிரம் சப்ஸ்கிரைபர் தான் இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப இப்போது நம்ம நம்ம ஏதோ பண்ணுறோம், வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைக்கிறோம், யூடியூப்பில் வீடியோ போடுறோம், அதை பார்த்துட்டு நம்மள்ட்ட கொடுக்குறாங்க அப்படிங்கிறப்ப எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. சொல்ல வார்த்தைகளே கிடையாது. அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ப்ளவுஸை கொடுத்து நாளைக்கு ஈவினிங் வேணும்னு கேட்டிருந்தாங்க. நான் வந்து டிசைன்லாம் பெருசாக வைக்கல, ஆல்ரெடி நமக்கு வந்து ப்ளவுஸ் தைக்கிறது இருந்துச்சு. அதனால் என்னால் முடிஞ்சது என்னமோ அதை நான் பண்ணி கொடுத்தேன். இவங்க ப்ளவுஸை தைக்கும் போதே இன்னொருத்தவங்க வந்து ப்ளவுஸ் கொடுத்துட்டு எனக்கு பதினொன்றரை மணிக்கு கொடுத்துட்டு எனக்கு ரெண்டு ப்ளவுஸ் வந்து ரெண்டு மணிக்குள்ளே எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் பெருசாக எதுவும் என்னால் செய்ய முடியல. இருந்தாலும் கொடுத்தவங்களுக்கு மூணு சாரீ கொடுத்துருந்தாங்க அவங்க. இன்னும் ஒரு சாரியில் ப்ளவுஸ் தைக்காமல் இருக்குது, ரெண்டு சாரியில் வந்து ப்ளவுஸ் தைச்சி முடித்து ஃபினிஷிங்கோடு கொடுத்தாச்சு. அவங்கள்ட்ட போட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்துச்சு. நிறைவாக முடித்து கொடுத்துட்டோம் நம்ம. கரெக்டாக அவங்களுக்கு இருக்குன்னு சொன்னாங்க. பட் ஆனால் நான் அதை பார்க்கல. ஆனால் சரியாக இருக்குங்கக்கா, நல்லா இருக்குங்கக்கா அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என்னோடய முதல் யூடியூப்பில் யூடியூப் பார்த்துட்டு கொடுத்த முதல் ஆர்ட்ரு இவங்க தான். இதை நான் நல்லா பண்ணி கொடுத்துட்டேன்னு நான் நினைக்கிறேன். உண்மையாகவே நான் நல்லா தான் பண்ணியிருந்தேன். அவங்களும் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டு ப்ளவுஸ் வந்து முடித்து கொடுத்துருந்தேன். ஒன்று பிங்க் கலர், இன்னொன்று வந்து க்ரீன் கலர் ப்ளவுஸ் வந்து முடித்து கொடுத்துருந்தேன். லேஸ் ஒர்க் வச்சு தான் ரெண்டுமே கொடுத்துருந்தேன். நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இந் இதுக்கு இந்த ப்ளவுஸை பற்றி நான் சொல்லி ஆகணும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஒர்க் ப்ளவுஸ் தான். ரெடிமேடில் எடுத்து ரெடிமேடாக வந்தது. சாரீக்கு மேட்சாக தான் எடுத்துருக்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட் ஒர்க்கில் வந்து துணி வந்து நம் நம்மளால் மடிக்க முடியாது. அதனால கம் போட்டு ஒட்டி ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இது இந்த மணியை ரிமூவ் பண்ணுறதுக்குள்ளேயுமே கை ஒரு வழி ஆயிடுச்சுன்னு தான் சொல்லலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இருந்தாலும் முடித்து கொடுத்துட்டேன். நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி கஷ்டத்துலேயும் நல்லா இருக்குன்னு சொல்லும் போது இந்த கஸ்டமர் சொல்கிற ஒரு வார்த்தைக்காக தான் இவ்வளோ பாடுபடுறோம். நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இது ஒன்றும் போட்டு பார்க்கல. ஃபஸ்ட் டைம் வந்து கீதசரஸ்வதி சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ரொம்ப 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 நன்றி. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் யூடியூப்பில் எடுத்த மொதல் ஆர்டரை நல்லபடியாக நான் வந்து முடித்து கொடுத்துட்டேன். இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு ஸ்டிச் பண்ணது தான். Thank you for வாட்சிங். Thank you, thank you so much.